நடிகை ரேகா நாயரின் கார் மோதி கூலி தொழிலாளி உயிரிழப்பு, நடந்தது என்ன? பார்த்திபனின் இரவின் நிழல் படத்தில் நடித்திருந்த நடிகை rekha nair நிகழ்ச்சி தொகுப்பாளினியாகவும் டிஜிட்டல் கிரியேட்டராகவும் இயங்கி வருகிறார். திரைத்துறையில் நடக்கும் பாலியல் பிரச்சனைகள், பெண்களுக்கு சமூகத்தில் நடக்கும் கொடுமைகள் குறித்து ஊடகங்களில் தனது வெளிப்படையான கருத்துக்களை தெரிவித்து லைம் லைட்டில் இருக்கும் இவர் தற்போது சர்ச்சை ஒன்றில் சிக்கியிருக்கிறார். சென்னை ஜாஃபர்கான்பேட்டை பகுதியில் மது போதையில் நடு ரோட்டில் படுத்து கிடந்த கூலி தொழிலாளி மீது நடிகை ரேகா நாயரின் கார் ஏறி இறங்கியதில் அவர் உயிரிழந்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ஜாஃபர்கான்பேட்டை அன்னை சத்யா நகரைச் சேர்ந்தவர் மஞ்சன். ஐம்பத்தி ஐந்து வயதாகும் கூலி தொழிலாளியான இவர் நேற்று அளவுக்கு அதிகமாக மது அருந்தியுள்ளார். பின்னர் வீட்டை நோக்கி நடந்து சென்று கொண்டிருந்த போது போதையில் நடந்து செல்ல முடியாமல் ஜாஃபர்கான்பேட்டை பச்சையப்பன் தெரு பகுதியில் படுத்து கிடந்துள்ளார். அப்போது அந்த வழியாக இரவு ஏழு முப்பது மணி அளவில் வந்த கார் ஒன்று மஞ்சன் மீது ஏறி இறங்கியது. இதில் மஞ்சன் படுகாயமடைந்தார். அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு கே கே நகர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பின்னர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு மஞ்சனை பரிசோதித்த மருத்துவர்கள் வரும் வழியிலேயே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து விபத்து தொடர்பாக கிண்டி போக்குவரத்து புலனாய்வு போலீசார் வழக்கு பதிவு செய்து விபத்தை ஏற்படுத்திய கார் டிரைவர் எம்ஜிஆர் நகரைச் சேர்ந்த பாண்டி என்பவரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட பாண்டி அடையாறில் உள்ள பிரபல நடிகை ரேகா நாயரிடம் கார் டிரைவராக பணிபுரிந்து வருவதும் விபத்து ஏற்படுத்திய கார் நடிகையின் பெயரில் பதிவாகி இருப்பதும் தெரிய வந்தது. தொடர்ந்து கார் டிரைவரிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது குறித்து விளக்கம் கேட்க ரேகா நாயரை நாம் போனில் தொடர்பு கொண்டோம். அவர் நம்முடைய அழைப்புக்கு பதிலளிக்கவில்லை. விபத்து நடந்த சமயத்தில் rekha nair காரில் பயணித்தாரா என்பதெல்லாம் விசாரணையின் இறுதியில் தெரிய வரும்.